Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in computer science and biology.
கடந்த ஒரு வாரமா இணையதளத்துல பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு பிரியாணி மேன் இர்ஃபான் tailor அக்கா சண்டை. இணையத்தையே இந்த சண்டை தான் உலுக்கிக்கிட்டு இருக்கு. அதிலும் பிரியாணி மேன் தற்கொலை முயற்சி செய்யற அளவுக்கு நிலைமை மோசமாகி இருக்கிறது தான் கவனத்தை ஈர்த்திருக்கு. 2K உலகில் நடக்கும் இந்த சண்டை பற்றி தெரியாதவங்களுக்கு, என்ன நடக்குதுன்னு புரியாதவங்களுக்கு ஒரு எளிமையான விளக்கம். பிரியாணி மேன் என்பவரோட உண்மையான பெயர் ரஃபி. இவர் பிரியாணி மேன் அப்படிங்கிற ஒரு சேனலை நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்யூசிவ் அப்படிங்கிற சொல்லுக்கு அர்த்தம் இருக்கும் அப்படின்னா அது பிரியாணி மேன் தான். வாயை திறந்தாலே வன்மம், கோபம், அசிங்கம் தான். இதுதான் அவரோட ஸ்டைலே. இதை சிலர் டேன்க் டார்க் என்று சொல்வதுண்டு. ஆனா உண்மையில டேன்க் டார்க் வீடியோக்களை சர்வதேச அளவில் பார்த்தவங்களுக்கு அவர் பேசுறது டேன்க் டார்க் இல்ல, அப்யூசிவ் அப்படிங்கறது எளிமையா தெரிஞ்சிருக்கும். பெண்களை விடாம திட்டுறது, பெண்கள் வீட்டு வேலை மட்டும்தான் பார்க்கணும், திருமணம் பண்ணிக்கிறது மட்டும்தான் அவங்களோட வேலை, செம்மொழி பூங்கா அப்படிங்கிறது பாலியல் தொழில் செய்யும் இடம்னு தொடங்கி அவர் பேசுறது எல்லாமே அசிங்கம், வன்மத்தோட உச்சம்தான். இப்படிப்பட்ட பிரியாணி மேன் மீது ஏற்கனவே ஒரு புகார் இருக்கு. அதாவது சிறுமிகளோட ஆபாச வீடியோக்களை பகிர்ந்து டெலிகிராம் குரூப்போட அட்மின் ஒருவரோட இவர் நட்பாக இருந்ததும் அதன் பின்பு விஷயம் பெரியதான போது அதிலிருந்து பிரியாணி மேன் எஸ்கேப் ஆனதாகவும் புகார்கள் வைக்கப்பட்டது. ஆனா அதுல நேரடியாக பிரியாணி மேன் மீது புகார் வைக்கிறதுக்கு பெரியதா ஆதாரங்கள் எதுவும் கொடுக்கப்படல. இப்படிப்பட்ட பிரியாணி மேன் தான் சமீபத்துல இர்ஃபான் மீதும் tailor akka மீதும் கடுமையான புகார்களை வச்சாரு. இர்ஃபான் என்பவர் உணவு ரிவ்யூ செய்யும் நபர். tailor akka அப்படிங்கிறவங்க தயாலு டிசைன்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வச்சுட்டு இருக்காங்க. இது டெய்லரிங் நிறுவனம். இன்ஸ்டாகிராம்ல இவங்க டெய்லரிங் கத்துக் கொடுக்கறாங்க. இதுக்காக தனி பக்கமே வச்சுட்டு இருக்காங்க. சமீபத்துல இந்த tailor akka தான் ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்காங்க. இதற்கு காரணம் அவங்களோட வீடியோக்கள் தான். இர்ஃபான் tailor akka அளவுக்கு பிரியாணி மேன் பிரபலம் கிடையாது. இப்படிப்பட்ட நிலையில தான் பிரியாணி மேன் கடந்த சில நாட்கள்ல ரெண்டு பேரையும் வந்து தாக்கி வீடியோ போட்டிருந்தார். சரி, இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பிரியாணி மேன் இர்ஃபானை பத்தி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அதுல இர்ஃபான் மச்சான் ஏற்படுத்தின கார் விபத்து பற்றி விமர்சனங்களை வச்சாரு. அது இர்ஃபான் செய்தது அப்படின்னுட்டும் விபத்தை ஏற்படுத்திட்டு இர்ஃபான் நிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். அதோடு இர்ஃபான் தன்னோட குழந்தையோட பாலினத்தை வெளிப்படுத்திய விவகாரத்தை பற்றியும் விமர்சனங்களை வச்சாரு. 2, இதற்கெல்லாம் இர்ஃபான் ஆதாரங்களோட பதிலும் கொடுத்தாரு. மச்சான் ஓட்டியதற்கான ஆதாரம், விபத்து ஏற்படுத்திய பின்பு அங்கேயே நின்றதற்கான ஆதாரம், போலீஸ் கிட்ட பேசினது உள்ளிட்ட விஷயங்கள் பற்றி எல்லாமே இர்ஃபான் பதிலடியா கொடுத்தாரு. அதோடு புகார்களுக்கு எல்லாமே ஆதாரங்களோடு இர்ஃபான் பதிலடி கொடுத்திருந்தார். 3, இதற்கு அடுத்ததா tailor akka பிளவுஸ் வீடியோன்னு சொல்லிட்டு ஆபாசமா வீடியோ போடுவதா புகார் வச்சாரு பிரியாணி மேன். அதோடு இல்லாம tailor அக்காவை கடுமையா தாக்கி பேசினாரு. அவர் பெண் அப்படிங்கிறதுக்காகவே கடுமையா பேசியிருந்தாரு. அதோடு இல்லாம அவங்க மோசடி பண்றதாகவும் புகார்களை வச்சாரு. 4, அதுக்கு tailor akka எந்த ஒரு பதிலும் தரவே இல்லை. நீ என்ன வேணாலும் பேசிக்கிட்டு கெட அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. 5, இதற்கிடையில தான் A2D அப்படிங்கிற ஒரு தரமான பல்வேறு விஷயங்களை ஆராய்ந்து விளக்கக்கூடிய ஒரு சேனல் பிரியாணி மேன் tailor அக்கா மீது வைத்த புகார்கள் எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரங்களோட நிரூபிச்சாரு. 6. இதனால கடுப்பான பிரியாணி மேன் லைவ் வீடியோ போட்டு A2D சேனலை தாக்கியதோடு தற்கொலையும் செய்யற மாதிரி செஞ்சு காட்டினாரு. லைவ் வீடியோவில் அவர் அந்த மாதிரி செய்ய பேசி வச்ச மாதிரியோ அல்லது அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா அவங்க அம்மா ஓடி வந்து கதவை தட்டி உள்ள வர்றாங்க. அதுக்கப்புறமா அந்த தற்கொலை முயற்சி கைவிடப்பட்டுடுச்சு. இந்த முயற்சியே ஒரு நாடகம் அப்படின்னுட்டு ஒரு பக்கம் புகார்கள் வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. 7. அரசின் சமூக நீதி திட்டங்களை அசிங்கமா பேசின பிரியாணி மேனை வந்து கைது பண்ணணும் அப்படின்னுட்டு திமுகவினர் சிலர் கூற, தற்போது பிரியாணி மேனுக்கு சில அதிமுகவினர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஆக இணையதளத்துல பிரியாணி மேன் பற்றி இந்த விஷயங்கள் எல்லாம் தான் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல இர்ஃபான் tailor அக்கா யாருமே எந்த ஒரு தலையீடும் இல்லாம அமைதியா தான் இருக்காங்க. இதுதான் தற்போது நடந்துகிட்டு இருக்கிற விஷயம். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in computer science and biology.